ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி வந்து சமையல் பண்ணுறதுக்காக வரும்போது ஜானகிக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க. அப்போ அவங்க மாயா வராங்க. பெரியம்மா உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லைல, அதனால நானே இன்றைக்கி சமையல் பண்ணுறேன் அப்படிங்கவும், இல்லை மாயா அதெல்லாம் வேண்டாம், இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வர சாப்பிட்றதுக்காக வந்து ரெண்டு பேரும் வராங்க, அதனால கொஞ்சம் வந்து ஸ்பெஷலாக சமையல் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும், சரிதான் பெரியம்மா, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு உடம்பு சரியில்லைல நானே சமையல் பண்ணுறேன், நீங்கள் உட்காந்துக்கிட்டு நீங்கள் எனக்கு எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் அந்த மாதிரிக்கு நான் செஞ்சிருந்தேன் அப்படிங்கவும் உடனே ஜானகி சரின்னு சொல்லிட்டு மாயாவுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மாயாவும் அதை கேட்டுட்டு அவங்க சமையல் பண்ணிட்டு இருக்கவும் இது பத்மாவும் பார்வதியும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து சமையல்லாம் பண்ணி முடிச்சிருந்தாங்க. முடிச்சதுமே அவங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க, பெரியம்மா ரொம்பவே சூப்பராக இருக்குது, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் பெரியம்மா, நான் கூட சமையல்னா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ நினச்சேன், ஆனால் தினம் தினம் இப்படி சமையல் பண்ணணும்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், நீங்கள் எப்படி தான் பண்ணுறீங்களோ தெரியல அப்படிங்கவும், அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாயா, நம்ம வந்து சமையல் பண்ணுறத அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு சமையல் பண்ண அந்த களைப்பே இல்லாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து சமையல் பண்ணும்போது அது ஒரு தனி சந்தோஷம் தான் கிடைக்கும் அப்படிங்கவும் இதெல்லாம் கேட்டதுமே மாயா சொல்கிறாங்க, என்னமோ போங்க பெரியம்மா நீங்கள் தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி பெரியம்மா நான் வந்து சமையலாம் பண்ணி முடிச்சுட்டேன், வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மா பார்வதி டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க, ரொம்பவே சூப்பராக வச்சிருக்கிறா, இப்படி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதில் உப்பு காரம் எல்லாத்தையும் கலந்து வச்சிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வீட்டுக்கு ரெண்டு கெஸ்ட் அந்த ஊர்க்காரங்க வராங்க. அப்போ அவங்க வந்ததுமே ரகுராம் வந்து வாங்க நம்ம சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து ஜானகி மாயா எல்லாருமே வந்து பக்கத்தில் நின்றுட்டு இருக்கவும் அப்போ மாயாவிட்ட வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜானகி இப்போ வந்து சாப்பாடை சாப்பிட்டுட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்ல போகிறாங்க மாயா அப்படிங்கவும் அப்போ மாயாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளோட அவங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ பத்மாவும் பார்வதியும் சொல்கிறாங்க, இப்போ சாப்பிட்டதுமே பாரு என்ன நடக்க போகுது பாருன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கவும் அடுத்ததான் அவங்க சாப்பிட்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. சாப்பிட ஆரம்பிச்சதுமே ஐயோ இது என்னது ஒரே உப்பாக இருக்குது, ஒரே காரமாக இருக்குது, இது என்னது சாப்பாடு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ மணியை சாப்பிட்டுட்டு சொல்கிறாங்க, ஆமா நீ என்ன இன்னைக்கு சாப்பாடு நல்லாவே இல்லை அப்படிங்கும்போது உடனே சரி ஸ்வீட்டையாவது நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து ஸ்வீட்டை சாப்பிட்றாங்க. என்னது இதில் ஒரே உப்பாக கலந்து வச்சிருக்குது, இன்னைக்கு என்ன சமையல் எந்த மாதிரிலாம் இருக்குது, நல்லாவே இல்லையே அண்ணி, நீங்கள் இப்படிலாம் பண்ண மாட்டீங்களே என்ன ஆச்சு அப்படிங்கவும் அப்போ பத்மாவும் பார்வதி தான் வராங்க. இன்னைக்கு ஒன்றும் அண்ணி சமையல் பண்ணலை, இன்னைக்கு இந்த மாயா தான் சமையல் பண்ணணும் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ரகுராம் அப்படியே மாயாவை பார்க்குறாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா ஊர்க்காரங்க வந்து அவங்க ரகுராம்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் வீட்டு சமையல் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி தானே இன்னைக்கு நாங்கள் சாப்பிட்றதுக்காக வந்தோம், ஆனால் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லவும் அப்போ மாயா சொல்கிறாங்க, இல்லை இவங்க சொல்கிற மாதிரிக்கு நான் இப்படிலாம் வந்து உப்பு காரம்லாம் வந்து கூடுதலாக போகலை, நான் கரெக்டாக தான் போட்டேன், அது மட்டும் இல்லாமல் நான் சமையல் பண்ணிவிட்டு நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா தான் இருந்தது, ஆனால் எப்படி இந்த மாதிரிக்கு ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானகி சொல்கிறாங்க, ஆமாம் நான் தானே பக்கத்தில் இருந்துக்கிட்டு மாயாவுக்கு எல்லாமே வந்து அளவு சொல்லிட்டு இருந்தேன், அவள் கரெக்டாக தான் போட்டா, அப்படி இருக்கும்போது இப்படி ஜாஸ்தியாக இருக்க முடியாது அப்படிங்கவும் உடனே பத்மாவும் பார்வதியும் சொல்கிறாங்க, என்ன நீ நினைச்சிட்டு இருக்கிறீங்க? அப்போ அவங்கெல்லாம் நான் பொய் சொல்லிட்டு இருக்காங்களா என்ன சாப்பிட்டு பார்த்துட்டு அப்படிங்கவும், இதனால ஜானகிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. மாயா எப்படி மாயா எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, பெரியம்மா அதுதான் தெரியல, நான் சமையல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது எல்லாம் கரெக்டாக தானே இருந்துச்சுது, எப்படி இப்படி அதிகமாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து மணிக்கு வந்து பார்க்குறாங்க. என்ன மருமகளே இந்த மாதிரிக்கு பண்ணுவேன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு 2 விருந்தாள் வர வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு இப்படி சமையல் பண்ணி கொடுத்துட்டீ அப்படிங்கும்போது உடனே வந்து மாயா சொல்றாங்க, இல்லை மாமா நான் உண்மையிலேயே இப்படி சமையல் பண்ணல, நான் நல்லா தான் பண்ணியிருந்தேன் அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா ரகுராம் வந்து கோவப்பட்டு அவங்க திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஜானகி உன்னால சமையல் பண்ண முடியலன்னா நீ சொல்லியிருக்க வேண்டியதானே, எதுக்காக நீ இவ்வளவு பண்ண சொன்ன, பாரு இப்ப வீட்டுக்கு வந்தவங்க இப்படி நம்ம அவமானப்படுத்தின மாதிரிக்கு அது நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானகி வந்து சொல்றாங்க, இல்லைங்க கொஞ்சம் இருங்க, நான் போய் உடனே போய் சமையல் பண்ணி நான் எடுத்துட்டு வந்துருந்தேன், ஐயா நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் சமையல் பண்ணிட்டு வரேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயா வந்து ஐயோ நம்மளால தானே இன்னைக்கு இப்படிலாம் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மா பார்வதியும் மாயாவை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பாரு, ஏதோ நாங்கள் கொஞ்சம் கோயிலுக்கு போயிட்டோம், அதனால வர்றதுக்கு லேட் ஆகி போச்சுது, இங்கே பாருங்க நீ உங்களால் முடியலன்னா நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்க வேண்டியது தானே, நாங்கள் வந்து சமையல் பண்ணியிருப்போம்ல, நீங்கள் எதுக்காக இவகிட்ட ஒப்படைச்சிங்க, பாருங்க எவ்வளோ அசிங்கமாகி போச்சுதுன்னு ஊர்க்காரங்க முன்னாடி நம்மளை இப்படி தலகுனியை வச்சுட்டால அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மாவும் பார்வதியும் வந்து மாயாவை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. உடனே அந்த இடத்துக்கு பார்த்தோம்னா சீனுவை தான் காட்டுறாங்க. அப்போ மாயா வந்து கண் கலங்கி இருக்கவும் உடனே வந்து ஜானகி வந்து சொல்றாங்க, மாயா நீ அழாத மாயா அப்படிங்கும்போது, இல்லை பெரியம்மா எப்படி இப்படி நடந்து போச்சுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்னால தானே இன்னைக்கு இந்த அளவுக்கு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ பார்க்கும்போது சீனு உடனே வந்துட்டு இருக்காங்க. வந்ததுமே சொல்றாங்க, என்ன மாயா இன்னைக்கு சமையல் எல்லாமே உப்பு காரம்லாம் ஜாஸ்தியாக போட்டுட்டேன்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சீனு நான் கரெக்டாக தான் போட்டேன், ஆனால் எப்படி நடந்துச்சுதான் தெரியல அப்படிங்கவும், எப்படி நடந்துச்சுன்னு நான் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாருமே சீனுவை பாக்குறாங்க. என்ன சீனுன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு பத்மா கேட்கும்போது, இல்ல மாயா சமையல் பண்ணதுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சுன்னு வந்து யாருக்கும் தெரியாதுல்ல, அதை தான் நான் படம் போட்டு காட்டுறேன் அப்படிங்கவும், இவன் என்ன சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னு பார்வதி வந்து பத்மா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பத்மா வந்து ஒன்றும் போயா முழிச்சிட்டு இருக்கும் போது உடனே மணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சீனுன்னு சொல்லிட்டு இருக்க அப்படிங்கும்போது கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க அதாவது அந்த மொபைலை வந்து வீடியோவை காட்டுறாங்க. அந்த வீடியோவில் பார்த்தோம்னா மாயாவும் ஜானகியும் சமையல் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க டேஸ்ட் பண்ணி மாயா பார்க்குறாங்க, அதில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அடுத்ததான் வந்து பத்மாவும் பார்வதி கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. போனதுமே அவங்க டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அண்ணி இவ ரொம்ப சூப்பராகவே வச்சிருக்கிறா எல்லாம் அப்படின்னு சொல்லவும், அப்படியா அப்படிலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உப்பையும் காரத்தையும் கலந்தது எல்லாத்தையும் வந்து சீனு வந்து ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதை வந்து எல்லாத்துக்கிட்டே காட்டவும் எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே மாயா ஜானகி அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மா பார்வதியும் திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்ன நீ இவன் படம் பிடிச்சி நம்மளை வசமா மாட்டி விட்டுட்டானே, இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படிங்கவும், இப்படி நடக்கும்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து பார்த்தோம்னா சீனு வந்து சொல்றாங்க, இது எல்லாமே இவங்களுடைய வேலை தான் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே வந்து மணி வந்து ஆவேசத்தோட அவங்க பேச ஆரம்பிச்சிருந்தாங்க.
என்ன பத்மா, நீ இந்த அளவுக்கு கேவலமாக போவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம வீட்டுக்கு விருந்தாள் வந்திருக்கிறாங்க, ஏதோ தங்கச்சியால சமையல் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு மருமக இவ்வளோ சூப்பராகவே சமையல் பண்ணி இருக்கிறா. ஆனால் நீ மாயாவை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த அளவுக்கு கேவலமாக நீ நடந்துக்கிட்டே அப்படின்னு சொல்லவும் அப்போ சிவாவும் திட்டுறாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் வேற பொழப்பே கிடையாதா? எப்போ பார்த்தாலும் மாயாவை அசிங்கப்படுத்துறதுக்கும் திட்டுறதுக்குமாவே இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு இருப்பீங்களா? நீங்களாம் என்ன ஜென்மங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானகியும் மாயாவும் பத்மா பார்வதி பக்கத்தில் வராங்க. பத்மா, நீ இவ்வளோ சீப்பாக நடப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் ஏன் தான் நீ இப்படிலாம் புத்தி உனக்கு போதா தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி வந்து எரிச்சலோடு அவங்க பேசிட்டு போகவும் மாயா வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு ஏன் தான் இந்த மாதிரிலாம் புத்தி வந்து ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா பத்மா பார்வதி வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் கைங்குளமாக சிக்கினதுனால ரகுராம் வந்து அப்படியே அவங்க மறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.